வணக்கம் காவேரியன்ஸ், உங்களுக்கு மிக்க நன்றி. ஏன் கேட்குறீங்களா? Cauvery Business YouTube channel ஆரம்பித்து இன்றோட 3 வருடம் முடிவடைகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு தான் முதல் நன்றி சொல்லணும். ஏன்னா உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன், உங்களுடைய லைக்ஸ், உங்களுடைய கமெண்ட்ஸ், அதுக்கு மேலே எங்களுடைய தவறை சுட்டி காமிச்சதுக்கும் ரொம்ப நன்றி. இதே சமயத்தில் காவேரி பிஸ்னஸில் இந்த சேனலை ஒரு முன்னிலை சேனலாக ஆக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் பாடுபட்டாங்க. வீரா, கவிதா, ரமேஷ், பிரவீன், கணேஷ், ஸோ அவங்க அனைவருக்கும் நன்றி. ஸோ இப்போ கொடுத்த ஆதரவு மாதிரி நீங்கள் வருங்காலத்திலையும் கொடுப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி ஒரு நல்ல நியூஸ் ஃப்ரம் இந்தியா, அதே சமயத்தில் ஈக்குவலி ஒரு குட் நியூஸ் ஃப்ரம் அமெரிக்கான்னு சொல்லணும். inflation ரேட் இன் இந்தியா வந்து ஃபார் பிப்ரவரிக்கு 3.6 அப்படின்னு குறைஞ்சிருக்கு. போன தடவை பார்த்தீங்கன்னா, that is January month பார்த்தீங்கன்னா அபவுட் 4.31 அது மாதிரி இருந்தது. மெயினாக காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் inflation வந்து குறைஞ்சிருக்கு. ஏன்னா அதுக்கு தான் இந்த பிக்கஸ்ட் வெயிட்டேஜ். அதனால் அது குறைஞ்சோடனே இந்த ஓவரால் இந்த சிபிஐ இன்ஃப்ளேஷனும் குறைஞ்சிருச்சுன்னு தான் சொல்லலாம். இதே சமயத்தில் யூஎஸில் பார்த்தீங்கன்னா அவங்க கூட நேற்று டேட்டா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சிபிஐ inflation பார்த்தீங்கன்னா 2.8 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து ப்ரீவியஸ் மந்தில் 3 இருந்தது, 2.8ஆக குறைஞ்சிருச்சு. ஆக்சுவலாக with lot of tariff and President Trump impose பண்ணோன்னே ப்ரைஸஸ்லாம் மேலே போகும்னு எதிர்பார்த்தாங்க. பட் ஆனால் அது வந்து இப்போ குறைஞ்சி தான் இருக்குது. ஆனால் ஃபுல் இம்பேக்ட் ஆஃப் tariffs இன்னும் வரலன்னு தான் சொல்லணும். ஸோ அதுக்கு வந்து இன்னும் ஒரு 1 or 2 months ஆகும். அப்புறமேல் தான் அதை பற்றி பார்க்க முடியும். இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணுறாரு, அப்புறம் பார்த்தா சடனாக பேக் அவுட் ஆயிடுறாரு. இந்த டேட்லேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும்னு சொல்கிறாரு, பட் பார்த்தா அன்னைக்கு வந்து அதை போஸ்ட்போன் பண்ணிடுறாரு. ஸோ இந்த மாதிரி நடக்கிறனால அந்த டேரிஃபோட இம்பேக்ட் வந்து நமக்கு வந்து இன்னும் கிளியராக தெரியல அப்படின்னு சொல்லணும். பட் ஆனால் அன்சர்டன்ட்டி இந்த வேர்ல்டு வந்து இன்னும் ஜாஸ்தி தான் இருக்குது. ஆனால் கோல்டு ப்ரைஸ் மட்டும் மேலே போயிட்டே இருக்குது. அண்டு பார்க்கணும் அது வந்து எவ்வளோ நாள் அப்படியே மேலே போயிட்டே இருக்க போகுதுங்கிறத பார்க்கணும். இப்போ நம்ம வந்து இந்தியாவுக்கு வருவோம். இந்தியாவில் இருக்க inflation டேட்டா பற்றி ஒரு விரிவான அலசல் பண்ணலாம். Government as well as RBI வந்து நிறைய ஆக்ஷன் எடுத்திருக்காங்க இன் this past ஒரு 1 or 2 மந்த்ஸில். ஆர்பிஐ சைடில் எடுத்துட்டிங்கன்னா இந்த ரெப்போ ரேட்டை குறைச்சாங்க. பிப்ரவரியில் 0.25% குறைச்சாங்க.
ஸோ இப்போ வந்து இந்த ஹெட்லைன் inflation சொல்கிறோம் பாருங்கள், அது வந்து 3.6 ஆனனால ஃபர்தராக ரெப்போ ரேட்டு குறைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஏப்ரலில் மீட்டிங் இருக்குது. ஸோ அதனால் ஃபர்தராக குறையிறதுக்கும் சான்சஸ் இருக்குதுன்னு சொல்லலாம். மேபி 0.25 அகெயின் சொல்லலாம். அதே சமயத்தில் த ரெகுலேட்டரி ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. அதே சமயத்தில் த லிக்விடிட்டி க்ரன்ச் இருந்தது. That is சஃபிஷியண்ட்டாக பணம் இல்லாமல் அவதிப்பட்டு இருந்தாங்க பேங்க்ஸ் எல்லாம். அதை வந்து சரி பண்ணணுங்கிறதுக்காக நிறைய ஆக்ஷன் வந்து ஆர்பிஐ எடுத்திருக்காங்க. ஒன்று வந்து ஓப்பன் மார்க்கெட் ஆப்பரேஷன் அப்படின்ட்டு அது மூலமாக பேங்க்ஸ்லேருந்து செக்யூரிட்டிஸை வாங்கிட்டு, that is கவர்மெண்ட்டோட செக்யூரிட்டிஸை வாங்கிட்டு அவங்களுக்கு பணத்தை கொடுத்துருக்காங்க. அப்புறம் வேரியபிள் ரெப்போ ரேட் அது மூலமாகவும் ஆன் அ டெய்லி பேசிஸ் வந்து லிக்விடிட்டி இன்ஃப்யூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இதை தவிர டாலர் ரூபா ஸ்வாப் அது கூட நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வேரியஸ் ஆக்ஷன் மூலமாக நியர்லி 3.6 ட்ரில்லியன் ருபீஸ் வந்து மார்க்கெட்டில் இன்ட்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அபவுட்டு $90 பில்லியன் இந்தியாவிலேருந்து இந்த ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வித்ட்ரா பண்ணனால அண்டு அங்கே வந்து ஒரு பெரிய வேக்யூம் க்ரியேட் ஆகிடுதுன்னு தான் சொல்லணும் அந்த ருபீஸ் சைடில். அதை சரி பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி ஆக்ஷன்லாம் நிறைய எடுத்திருக்காங்க. இதனால் வந்து இந்த லிக்விடிட்டி டெபிசிட் வந்து சரியாயிடுச்சான்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஆகலைன்னு தான் சொல்லணும். அதனால் அது இவங்களுடைய ஆக்ஷன் வந்து கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது அப்படின்ட்டு சொல்லணும். இப்போ ரெண்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். என்ன கொஸ்டின் அப்படின்னா, சரி லிக்விடிட்டி குறைஞ்சனால inflation குறைஞ்சிச்சா, அப்புறம் சரி interest ரேட்டை குறைஞ்சனால inflation ஏன் ஷூட் அப் ஆகலை அப்படிங்கிற இந்த ரெண்டு கொஸ்டினும் என் மனசில் வருது. ஆனால் என்ன அரைவ் பண்ணலாம் அப்படின்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த interest ரேட்டுக்கும் இந்த இன்ஃப்ளேஷனுக்கும் அவ்வளோ கிளியரான தொடர்பு இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஃபுட்டு வெயிட்டேஜ் இந்த சிபிஐ டேட்டாவில் வந்து மோர் தென் 50% இருக்குது. அதனால் அதோட அவைலபிலிட்டி இல்லாட்டா அது அதோட டெபிசிட் அதுதான் வந்து அல்டிமேட்டாக வந்து இந்த இன்ஃப்ளேஷனை வந்து எங்கே இருக்கணும்னு டிசைட் பண்ணுது ஆக்சுவலாக. சரி, லோ inflation வந்துருச்சு, இப்போ உடனே ஷேர் மார்க்கெட் பூம் ஆகுமா அப்படின்னு உங்களுக்கு மனசில் வந்து ஒரு கொஸ்டின் வரும். சரி, எப்படி வந்து மார்க்கெட் வந்து எவ்வளோ நாளாச்சு டிக்ளைன் ஆகிறதுக்கு, அந்த 20 25% டிக்ளைன் ஆகிறதுக்கு?
அதே மாதிரி திருப்பியும் அது மேலே போகிறதுக்கு நிறைய நாள் ஆக தான் செய்யும். அதனால் இம்மீடியட்டாக இந்த ஒரு குட் ஃபேக்டரை வச்சுக்கிட்டு உடனே சொல்லிட முடியாது, உடனே மார்க்கெட்டு மேலே போயிடும் அப்படின்ட்டு. இதுவும் ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன். எப்படி அப்படின்னா, ஜிடிபி டேட்டா ஒரு 6.2 அப்படின்னு Q3 வந்தது, ஒரு நல்ல நியூஸ் மாதிரி. இந்த ஆர்பிஐ ஆக்ஷன் அதெல்லாம் வந்து ஒரு நல்ல அடுத்த நியூஸு. இப்போ வந்து இந்த inflation கண்டினியூஸாக ஆர்பிஐ டார்கெட்டை ஆஃப் 4க்கு கீழே இருக்கிறதும் ஒரு நல்ல குட் நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். எது let to fall நம்மளுடைய ஷேர் மார்க்கெட்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட பேட் சுச்சுவேஷன் இல்லைனா பேட் எக்கனாமிக்ஸ் தான் அப்படின்னு சொல்லணும். ஆர் கார்பரேட்டோட புவர் ஏர்னிங்ஸ் அப்படின்னு சொல்லணும். Or the over valuation the share market அப்படின்னு சொல்லணும். இது வந்து ஒவ்வொன்றா கரெக்ட் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு. அதனால நல்ல தருணம் வந்திருக்கு. சூனர் ஆர் லேட்டர் நம்ம பவுன்ஸ் பேக் பண்ணி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் எடுத்துக்கலாம் இந்த தருணத்தில். இதே சமயத்தில் நம்ம இன்னொரு டேட்டாவும் இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு. அதோட ஃபீச்சர்ஸ்லாம் என்ன அப்படின்னு பார்க்குறோம் நம்ம. There is the Association of Mutual Fund Institution இருக்குல்ல, அவங்க வந்து டேட்டா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன டேட்டான்னு பார்த்தீங்கன்னா, SIP, there is systematic investment இருக்குது பாருங்கள், அது எவ்வளோ இருக்குது, there is பிப்ரவரி மாதத்தில் எவ்வளோ நடந்துச்சு, தென் வந்து டிமேட் அக்கௌண்ட் எத்தனை பேர் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, தென் வந்து எத்தனை அமௌண்ட்டு வந்து இந்த ஈக்விட்டி கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, தென் மியூச்சுவல் ஃபண்டோட அசெட் அண்ட் மேனேஜ்மெண்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற நிறைய டேட்டா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதே சமயத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் திங் எடுத்து மனசில் வச்சுக்கணும். பிப்ரவரி மாதத்துக்கு 28 நாள் தான். ஸோ இதை மனசில் வச்சுக்கிட்டு இந்த டேட்டாவை ரீட் பண்ணோம். இப்போ வந்து இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கு பாருங்கள். எஸ்ஐபி கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா 25,999 அண்ட் ப்ரீவியஸ் மந்தில் பார்த்தீங்கன்னா 26,400. அது வந்து 31 டேஸ், இது 28 நாள் தான். ஸோ ஒரு ஸ்மால் டிக்ளைன் இருந்தாலும் இந்த SIP contribution, that is retail இன்வெஸ்டரோட confidence அந்த ஷேர் மார்க்கெட் இன்னும் குறையல அப்படின்னு தான் எடுத்துக்கணும் நம்ம. இதை மனசில் வச்சுட்டு இந்த டேட்டாலாம் பாருங்கள். மித்த டேட்டாலாம் டோட்டல் எஸ்ஐபி அக்கௌண்ட்ஸ் வந்து 10.16 crore இருக்குது. ப்ரீவியஸாக 10.26. அப்போ நிறைய பேர் க்ளோஸ் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அப்புறம் மியூச்சுவல் ஃபண்டுக்கு எவ்வளோ ஃபண்ட் ஃப்ளோ வந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29,303 crores. அது வந்து அகெயின் குறைஞ்சிருக்கு 39,688 க்ரோஸ்லேருந்து. இது வந்து ஈக்விட்டிக்கு மட்டும் சொல்கிறது. அதில் வந்து இந்த லார்ஜ் கேப்புக்கு எவ்வளோ அண்ட் மிட் கேப் எவ்வளோ, ஸ்மால் கேப் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இதுலேயுமே ட்ராப் ஆகிருக்கு. நேச்சுரல், ஏன்னா இது குறைஞ்சிக்கிட்டே இருக்கும்போது குறைஞ்சி தான் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அதனால் வந்து அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயும் குறைஞ்சிருக்கு. ஆனால் வந்து இந்த மிட் கேப் அண்ட் ஸ்மால் கேப்புக்கு தான் ஹெவியாக பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சிருக்கு. 33% அண்ட் 34% அப்படின்னு சொல்லலாம். ஆனால் லார்ஜ் கேப்புக்கு இன்னும் மக்கள் நம்பிக்கை வச்சுட்டு இருக்காங்க. அதில் வந்து ஒரு 6% தான் குறைஞ்சிருக்கு. இதெல்லாம் ப்ரீவியஸ் மந்தோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா. ஆனால் டோட்டல் டிமேட் அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா அபவுட் 19 க்ரோஸ் இருக்குது. இது வந்து அஸ் அகெயின்ஸ்ட் 18.8 க்ரோஸு இப்போ போன மாதத்தில். ஒரு 22.6 lakh crores new account add ஆகிருக்கு. ஆனால் போன மாதத்தில் வந்து 26.1 வரைக்கும் ஆட் ஆகிருக்கு. ஸோ இந்த இதையும் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நியூ ஃபண்ட் ஆஃபர், அதுக்கு கூட செபி வந்து சர்டன் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் போட்டிருக்காங்க. அண்டு எந்த மியூச்சுவல் ஃபண்டு இந்த என்எஃப்ஓ அனௌன்ஸ் பண்ணுறாங்களோ அது வந்து வித்தின் 30 டேஸில் வந்து அவங்க அந்த அந்த இன்டென்டட் பர்பஸ் இருக்குது பாருங்கள், அதுக்காக அதை யூஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அதனால் அந்த என்எஃப்ஓ இது வந்து குறைஞ்சாலும் குறையலாம் இன் ஃப்யூச்சரில் அப்படின்ட்டு. அப்புறம் கடைசியாக த அசெட் அண்ட் மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 64.5 lakh crores இப்போ இருக்குது. ஏன்னா மார்க்கெட் குறைஞ்சிருச்சு. இதே இது போன மாதத்தில் பார்த்தீங்கன்னா 67.3 lakh crores இருந்தது. மார்க்கெட் குறைஞ்சிருச்சு. நேச்சுரலி அந்த அசெட் அண்ட் மேனேஜ்மெண்ட்டும் அதுக்கு தகுந்தாப்புல குறைய தான் செய்யும். இது மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. There is பிப்ரவரி 28 நாள், ஜான்வரி வந்து 31 டேஸு. ஸோ அப்போ அதனால் இதை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக ட்ராப் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் ரிட்டைல் இன்வெஸ்டர்ஸோட நம்பிக்கை பாருங்கள், பெரிய லெவலில் குறையலை அப்படின்னு தான் சொல்லணும். அதுதான் கரெக்ட் மூவ், அதுதான் ரைட் அப்ரோச். நம்ம எல்லாம் புரிஞ்சிக்க வேண்டியது அதுதான். அதனால் நம்ம மட்டும் தனியாக இல்லை, இந்தியாவில் இருக்க நிறைய பேரும் வந்து அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் எடுத்துக்கணும் நம்ம. இப்போ வந்து எனக்கு என் மனசில் ஒரு கொஸ்டின் வருது. என்ன அப்படின்னா, கொடி அசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததால் கொடி அசைந்ததா அப்படிங்கிற ஒரு இதுதான் எனக்கு பாட்டு தான் எனக்கு மனசில் வருது. அதாவது டிஐஐஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து வாங்கிட்டே இருக்காங்க மார்க்கெட்டில். எஃப்ஐஐஸ் வந்து அப்படியே விற்றுக்கிட்டே இருக்காங்க. டிஐஐஸ் வாங்குறதுனால எஃப்ஐஐஸ் விற்கிறாங்களா, இல்லாட்டா எஃப்ஐஐஸ் விற்கிறனால டிஐஐஸ் வாங்குறாங்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வருது. எது நல்ல சுச்சுவேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஐஐஸ் வந்து வாங்கிட்டே இருக்கிறாங்கிறது தான் நல்ல சுச்சுவேஷன். ஏன்னா அவங்களுடைய பர்ச்சேஸ் காஸ்ட்டு குறைஞ்சிக்கிட்டே போயிட்டே இருக்க போகுது. அண்ட் அதில் மூலமாக பெனிஃபிட் அடைய போகிற ரிட்டைல் இன்வெஸ்டாக இருக்கும், அது வந்து பெனிஃபிட்டாக அமையும் ஒன்ஸ் மார்க்கெட் டேர்ன் அரவுண்ட் ஆச்சுன்னா அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் என்னைய பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த டிஐஐஸ் வாங்குறது தான் முக்கியம், அதனால தான் இந்த எஃப்ஐஐஸ் வித்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க விற்கிறதுக்கு காரணம் பல இருந்தாலும் அமெரிக்காவில் நல்ல ரேட்டு கிடைக்கிது, சைனாவில் வந்து எனக்கு நல்ல ரேட்டு கிடைக்கிது, இங்கே வந்து ஓவர் வேல்யூவேஷன் அப்படின்னு பல காரணங்கள் சொன்னாலும் வாங்குறதுக்கு ஒரு ஆள் இருக்கிறனால தான் இந்த எஃப்ஐஎஸ் விற்றுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அதை வாங்குறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னா இன்னும் ஷேர் மார்க்கெட் கிராஷ் ஆனாலும் ஆயிருக்கலாம். அதுவும் நம்ம இந்த தருணத்தில் புரிஞ்சிக்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் திங். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். டிஐஐஸ் வாங்கிட்டே இருக்கிறனால தான் எஃப்ஐஐஸ்னால விற்க முடியுதா, இல்லாட்டா அதர்வே ரவுண்டா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் அதை படித்து தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸு கூட பார்த்தேன், that HAL வந்து ஒரு பெரிய ஆர்டர் வாங்கியிருக்காங்க அப்படின்ட்டு. அவங்களோட ஆர்டர் ஒர்த்து வந்து nearly about 1,20,000 crores அப்படின்னாங்க. That is ஏற்கனவே ஒரு 80,000 க்ரோஸ் இருக்குது அவங்க கையில், அதை தவிர வந்து 40,000 க்ரோஸ். ஆனால் முந்திலாம் இந்த மாதிரி நியூஸ் ஐட்டம் வந்தாலே அந்த ஷேர் ப்ரைஸு உடனே மேலே போயிடும். ஆனால் இப்போ வந்து மக்கள் அதை பேஸ் பண்ணி வாங்குறது இல்லை. அவங்களுடைய கெப்பாசிட்டியே என்ன பார்த்தீங்கன்னா ஒரு 35,000 க்ரோஸ் தான் வருஷத்துக்கு டர்ன் ஓவர் பண்ண முடியும். அப்போ 4 இயர்ஸ் ஆர்டர் கையில் இருக்கா அப்படிங்கிற மொதல் கொஸ்டின்னு வருது. இது மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு தான் எடுத்துக்கணும். இன்னொன்று 2-3 நியூஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இந்த கம்பெனி பற்றி. இதோட cash and cash equivalent 29,000 crores வச்சுருக்காங்க. It's a great. அதை வந்து government securities and other treasury operation மூலமாக பண்ணிகிட்ருக்காங்க. அதே வந்து தௌசண்ட்ஸ் ஆஃப் க்ரோஸ் அவங்களுக்கு வந்து ஈச் இயர் இன்ட்ரெஸ்டாகவே கிடச்சிட்ருக்கு. அதுவும் ஓகே, குட். இவங்களுடைய the debtor டேஸை வந்து 290 டேஸ்லேருந்து 55 டேஸ் ஆக்கிட்டாங்க. அதுவும் எக்ஸலண்ட்டு. ஆனால் இவங்களுக்கு கிட்ட இருக்க ஆர்டரை இவங்க எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட் பண்ணாமல் இருக்காங்க. Even the air force chief கூட இப்போ ரீசண்டாக ஒரு மீட்டிங்கில் பப்ளிக்காக மேட் அ ஸ்டேட்மெண்ட், HAL வந்து அவங்க கொடுத்த ப்ராமிஸ் எல்லாம் நிறைவேற்ற மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். இன் 2021 ஒரு 83 LCAன்னு சொல்லுவாங்க, லைட் காம்பேக்ட் ஏர்கிராஃப்ட் அப்படின்ட்டு, that is MK-1A அப்படின்ட்டு. இது எப்போ டெலிவர் பண்ணோம் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த அக்ரிமெண்ட்டில் 2024இல். ஆனால் இன்றைக்கி 2025ல் இருக்கோம், இன்னும் ஒரு ஏர்கிராஃப்ட் கூட டெலிவர் பண்ணல. அதை வந்து இந்த ஏர் சீஃப் மார்ஷல் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காரு. அதனால் இந்த மாதிரி ஆர்டர் வாங்கிட்டே இருக்கிறனால என்ன பிரயோஜனம், அதை எக்ஸிக்யூட் பண்ணலன்னா? அதுதான் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஆனால் அதுக்கு வந்து வேலிட் ரீசன் இருக்குது. தோ ஏர்கிராஃப்ட்லாம் டிசைன் பண்ணிட்டாங்க, அது வந்து ஒரு பெரிய டஃப்பான ஜாப்பு, அது வந்து எக்ஸலண்டாக பண்ணிட்டாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு ஜிஇலேருந்து வர வேண்டிய இன்ஜின் இன்னும் வரல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 40,000 க்ரோஸ் வந்து ஆர்டர் கிடச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அதுவும் என்ன, மார்க் 2 அந்த கேட்டகரி, இப்போ இருக்க ஏர்கிராஃப்டோட இன்னும் அட்வான்ஸு தேஜஸ் ஏர்கிராஃப்ட். ஸோ அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்கன்னு தான் பார்க்கணும். இப்போ ஒரு நியூ டெட்லைன் கொடுத்துருக்காங்க, பிஃபோர் 2031க்குள்ளே இந்த 83 ஏர்கிராஃப்ட்ஸும் சப்ளை பண்ண போகிறதா கொடுத்துருக்காங்க. பார்ப்போம், பொறுத்திருந்து தான் பார்ப்போம். ஆனால் ஹெச்ஏஎல்லோட இம்பார்ட்டன்ஸ் வந்து இந்த பீரியடில் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா ஈவன் மோர் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இப்போ வந்து வேர்ல்டு வந்து மல்டிபோலார் வேர்ல்டாக மாறிட்டுருக்கு. முன்னாடி அமெரிக்கா மட்டும்தான் சூப்பர் பவராக இருந்தது. இப்போ ட்ரம்ப் வந்ததுலேருந்து அவர் வந்து மிலிட்ரி சப்போர்ட் பண்ண மாட்டேன்ட்டார் நேட்டோ. அதனால் யூரோப்பு அது அமெரிக்கா இதுலேருந்து பிரிஞ்சு போயிடும் போல இருக்குது. ஏற்கனவே சைனாவோட எக்கனாமிக் சூப்ரமசினால் அவங்களும் ஒரு தனியாக ஒரு சூப்பர் பவராக எமர்ஜ் ஆகிட்டு இருக்காங்க. இப்போ கனடாக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கிற ப்ராப்ளத்தினால கனடா வந்து அவங்களுடைய கமாடிட்டிஸ் அண்ட் அதர் ரிசோர்ஸஸை வந்து ரெஸ்ட் ஆஃப் the வேர்ல்டுக்கு விற்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறதுனால அவங்க வந்து யூரோப்போட டைப் பண்ணுவாங்க. தென் இந்த சைடில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரஷ்யா வந்து ஒரு டாமினன்ட் பிளேயராக இருக்க போது இன் யூரோப்பில். And Japan and South Korea great economically a very powerful country. அவங்களும் மேபி அவங்க தங்களுக்கு வேணுங்கிற ப்ரொடெக்ஷனுக்காக டிஃபென்ஸில் நிறைய ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே சமயத்தில் இந்தியாவும் ஒரு தனி பவராக எமர்ஜ் ஆகிறதுக்கு கிரேட்டர் சான்சஸ் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி மிலிட்ரி ஹார்ட்வேர் அதுலேயும் நம்ம வந்து தன்னிச்சையாக எல்லாத்தையும் செய்ய வேண்டி இருக்கும். அண்ட் ஏற்கனவே இந்த கவர்மெண்ட் வந்து ப்ரைவேட் செக்டாரோட பார்ட்டிசிபேஷன் ரொம்ப முக்கியம்னு வேறு சொல்லியிருக்காங்க. இந்த தருணத்தில் ஹெச்ஏஎலோட ஏன்னோ பெரிய contribution on the military front வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் டைம்லி டெலிவரி ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் சொல்லணும். அது செய்வாங்களா, காலம்தான் பதில் சொல்லணும். இதோட இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டேன். இதில் வந்து நிறைய ஸ்டாக்ஸை பற்றி பேசியிருப்பேன். அது பேசியிருந்தால் அதெல்லாம் ஒரு எஜுகேஷன் அண்ட் இன்ஃபர்மேஷன் பர்பஸுக்கு தான் எடுத்துக்கோங்க. இதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு செபி அட்வைசர்கிட்ட கேட்டு அப்புறமேல் வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் உங்களுடைய பொன்னான நேரத்தை எனக்காக செலவு பண்ணதுக்கு மிக்க நன்றி. வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் வேறு ஒரு டாப்பிக்கோட உங்களை மீட் பண்ணுறேன். வணக்கம்.